இதோ உங்கள் ராஜா.
இவரை கொல்லும், கொல்லும், சிலுவையிலிருந்து கொல்லும். ஆம், சிலுவையிலிருந்து கொல்லும்.
உலக புகழ்பெற்ற திண்டுக்கல் மேட்டுப்பட்டி பாஸ்கா பெருவிழா அழைப்பிதழ். 96 பட்டிகளின் தாயகமான திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் 334வது வருட பாஸ்கா பெருவிழா வருகிற ஏப்ரல் 20 ஞாயிற்றுக்கிழமை மாலை உயிர்த்த ஆண்டவர் கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. ஏப்ரல் 21 முதல் ஏப்ரல் 24 வரை உயிர்த்த ஆண்டவரின் குணமளிக்கும் நவநாள் திருப்பலி நடைபெறுகிறது.
என் பிதாவே, என் பிதாவே, இவர்கள் செய்வதெல்லாம் என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள். இவர்களுடைய பாவங்களை பொறுத்தருளும்.
ஏப்ரல் 25 இரவு 9 மணிக்கு பாடுகளின் பாஸ்கா. இயேசுவின் போதனைகள், புதுமைகள், கல்வாரி மலையில் நமக்காக.